ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ஆச்சி பேசுகிறேன். இன்றைக்கி நாம் செட்டிநாட்டு சீர்வரிசையில் வைக்கிற ஒரு புதுமையான பொருளை இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இதுக்கு பேர் ஏடு எழுத்தாணி. சங்ககால புலவர்கள்லாம் கையில் நூல் சுற்றின ஏடும் எழுதுகோலோடையும் இருப்பாங்க. அந்த எழுத்தாணி ஷேப்பில் இது சத்தகம் மாதிரி, இதோட அடிப்பகுதி கூர்மையாக இருக்குது. ஏடு ஷேப்பில் இந்த வெள்ளியில் இப்படி ஒரு தகடு செஞ்சு அதை கட்டியிருக்க நூல் மாதிரி வெள்ளி கம்பியால் கட்டி வச்சுருக்காங்க. இந்த ஏடு எழுத்தாணி எதுக்காக வைக்கிறதுனா, சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு சித்திரகுப்தரை நினச்சி, ஏன்னா அவர் தான் நம்ம பிறந்த அன்னைக்கே ஒரு ஏடு எடுத்து எழுத ஆரம்பிச்சுவார். அதனால் சித்திரகுப்தரை நினச்சி நான் செய்த நன்மைகள் எல்லாம் மலையாக பெருகட்டும், நான் செய்த தீமைகள் எல்லாம் குறையட்டும்னு சொல்லி கும்பிடணும். அதுக்காக தான் இந்த ஏடு எழுத்தாணியை சீரில் வைப்பாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு புது வீடியோவில் உங்களையெல்லாம் சந்திக்கிறேன். Thank you friends.